சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன்ப்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக A to Z வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பற்றி ஒரு அறிவிப்பு. கல்லூரிகளுக்கும் ஏறத்தாழ முழுமையான விடுமுறை அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எலெக்ஷன் டைமு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு. கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய குட் ஃப்ரைடே போச்சு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் போச்சு, தெலுங்கு வருடப்பிறப்பு போச்சு, தொடர்ந்து லீவ் விட்டுட்டே இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் விட போகிறாங்க. என்னைக்குன்னா எலெக்ஷனுக்கு முன்கூட்டியே ஒரு தேதி, அதாவது குறிப்பாக வந்து 18, 19 இரு தேதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு மெயினாக. ஏன் கல்லூரிகளுக்கு அப்படின்னா ஆக்சுவலி உங்களுக்கு 19ஆம் தேதி லீவ் தான், ஓகேங்களா? உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ரீசன் என்னன்னா நீங்கள் வந்து ஓட்டு போடக்கூடிய தகுதியாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறவங்களே ஓட்டு போடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஓட்டு போட ஏதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு லீவ் விட்டுருக்காங்க, ஓகே. காலேஜஸ்க்கும் லீவ் விட்டுருக்காங்க, ஓகே. எவ்வளோ நாள் ப்ரோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் காலேஜை முடிச்சுட்டுறேன், அப்புறமா ஸ்கூல் வரேன். காலேஜை பொறுத்த வரைக்கும் first year, second year, final year விட்டுருங்க. அவங்களுக்கு நேற்றுக்கு எப்போ முடிச்சாலும் அவங்க வந்து வெளியே வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயருக்கு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸை வந்து நடத்தி அதுக்கப்புறமா லீவ் விட்டுருவாங்க, ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் இயர் அண்ட் செகண்ட் இயருக்கான ஃபார்முலா. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்களே ப்ரோ, அவங்களுக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய 1 to 12 12th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் முடிச்சிட்டீங்க, ஸோ ஆக்சுவலி நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் குறிப்பாக 1 to 8க்கு ஏற்கனவே லீவு தான், ஓகேங்களா? சாரி, 1 to 5க்கு ஏற்கனவே லீவு தான். இந்த 6ஆம் வகுப்பு முதல், ஓகேங்களா, இந்த 9ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னதான் ப்ரோ அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அவங்களுக்கு என்ன அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் தெரியுமா? 6th to and 9த்துக்கு சோஷியல் சயின்ஸும் சயின்ஸ் ஆனுவல் எக்ஸாம் முழு ஆண்டு பொது தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, முழு ஆண்டு தேர்வு, ஓகேங்களா? ஸோ அது எப்போ இருக்குன்னா உங்களுக்கு 21க்கு அப்புறம் வந்து இருக்கு. ஸோ அதனால அந்த எக்ஸாமை மட்டும் நீங்கள் அழகாக நீட்டாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் மறுபடியும் ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கு. அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து 23ஆம் தேதிக்கு பிறகு வந்து தொடர்ந்து ஒரு 45 நாட்கள் உங்களுக்கு விடுமுறை, 6th to 9த்துக்கு, ஓகேங்களா? 10th, 11th, 12th ஏற்கனவே லீவில் இருக்காங்க. அவங்க தொடர்ந்து லீவ்லேயே போயிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க 10th result வந்தால் ஸ்கூலுக்கும், 12th result வந்தால் காலேஜுக்கும் போகிறது, அது அவங்களுடைய தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? மற்ற ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எலெக்ஷன் வந்து விடுமுறை. எலெக்ஷன் முடிஞ்சு உடனே செமஸ்டர் இருக்குது. அந்த செமஸ்டர் முடிஞ்சிச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து டைரெக்டாக விடுமுறை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால் வந்து நீங்கள் பெருசாக வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அனைத்து விதமான மாணவர்களுக்குமே ரொம்ப நல்ல குட் நியூஸ் தான் வந்து கிடைக்க போகுது. டோன்ட் வரிப்பா, பயப்படாதீங்க, ஓகேங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.